சினிமா என்கிற விஞ்ஞானம் மக்களை எப்படி வசியப்படுத்தி வைத்திருக்கிறது என்பதை வரலாறு ஆழமாக பதிவு செய்து வைத்திருக்கிறது. அரிதாரம் பூசியவர்களை ஆட்சியாளர்களாக மாற்றியதில் இருந்தே சினிமாவின் வீச்சை நாம் புரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட சினிமாவை தத்தெடுத்திருக்கிறது தஞ்சையில் உள்ள ஒரு கிராமம். Dubmash கலையால் அதிர்ந்து கொண்டிருக்கும் பழமாநேரி கிராமம் குறித்த ஒரு பளபளப்பான செய்தி தொகுப்பு.
பளபளக்க
ஆஹா
வந்தேனே.
ஏ வந்தேனே.
தங்கச்சரிகச்சல எங்கும் பள பழக்க, தங்கச்சரிகச்சல எங்கும் பள பழக்க, தமியாளோ வந்தேனையா வந்தேனையா.
தத்தளாங்கு தக திம்மி தக திம்மி தக ஜோடு தக ஜோடு தக தக ஜோடுதா தக தித்தக ஜோடுதா தளாங்கு தக ஜோடுதா.
கிடத்தக்க கிடத்தக்க தத்தித்தக ஜொணுதா தலாங்கு தக ஜொணுதா.
நம்மூர் ஜனங்கள் வாழ்க்கையை வெளியே தொலைத்துவிட்டு சினிமா கொட்டகையின் செயற்கை இருட்டில் தேடுகிறார்கள் என்றான் ஒரு கவிஞன். சினிமாவை கண்டுபிடித்தது வேண்டுமானால் தாமஸ் ஆல்வா எடிசனாக இருக்கலாம். ஆனால் அதில் சீர்திருத்த கருத்துக்களை பரப்பி சிந்தனை வளர்த்து சிரிக்க வைத்து நம்மை மகிழ்வித்தவர்கள் கலைஞர்கள். சினிமா கலையை மக்களின் வாழ்வியலோடு இணைத்த கலாயுதம், பாமரர்களின் பாடசாலை, படித்தவர்களுக்கோ வேதசாலை. இங்கிருந்துதான் கலைஞர்கள் வந்தார்கள். தமிழர்கள் சினிமாவால் வீரம் பெற்றார்கள், விவேகம் அறிந்தார்கள், வரலாறு தெரிந்தார்கள். இப்படி மக்களின் வாழ்வியலோடு கலந்துவிட்ட சினிமாவை ஒரு கிராமமே தத்தெடுத்துக் கொண்டதில் என்ன தவறு? காவிரி பாயும் கன்னித் தமிழ்நாடு, கலைகளுக்கெல்லாம் தாய் வீடு என்கிறது ஒரு பழந்தமிழ் திரைப்பாடல். அப்படி காவிரி பாயும் தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகே பழமாநேரி காவிரி பெண்ணின் வனப்பால் வயல்வெளிகள் பச்சையாடை உடுத்திக் கொண்டு பளபளப்பாய் காட்சி தரும் பருவ சோலை. இயற்கையின் இளஞ்சூட்டின் கதகதப்பில் தன்னை அடைக்காத்து வைத்திருக்கும் இந்த பூமி இப்போது வெளி உலகம் பார்த்து வியக்கும்படி தன்னை வெளிப்படுத்த தொடங்கியுள்ளது. தாயின் கருவறையிலிருந்து தலை காட்டும் குழந்தையைப் போல. பழமாநேரி கிராமம் சமூக வலைதளமான யூடியூபில் வைரலாகி வருகிறது. இக்கிராமத்தில் உள்ள சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஒவ்வொருவரும் சினிமா கதாபாத்திரங்களாக மாறி நடிப்பில் அசத்தி வருகின்றனர். டப்ஸ்மாஷ் பாணியில் சினிமா கதாபாத்திரங்களின் வசனங்களை நம் கண்ணுக்கும் கருத்துக்கும் விருந்தாக்குகிறார்கள்.
இந்த ஆத்துக்கு போகும்போதுங்கிறது, வீட்டுக்கு பின்னாடி துணி துவச்சுக்கிட்டு இருக்கும்போது வீட்டு வாசல்ல கோலம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது மாமனுக்கு அஞ்சாறு கஞ்சி கிஞ்சி ஊத்துன்றதெல்லாம் வேற எவகிட்டயாவது வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்கிட்டா.
சரிடாக்கு, நீ ரொம்ப கோவமா இருக்க, நான் அப்புறமா வந்து.
ஏய், நீ எப்ப வந்தாலும் நான் இப்படித்தான்டா இருப்பேன்.
அன்றைய சினிமா படப்பிடிப்புக்கு தேவையான காலணி, குளிர்கண்ணாடி, சட்டை உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் தங்கள் சொந்த செலவிலேயே வாங்கிவிடுகிறார்கள் கிராம மக்கள். குழந்தைகளுக்கு அரிதாரம் பூசி டப்ஸ்மாஷ் படப்பிடிப்புக்கு அனுப்பி வைக்கிறார்கள் பெற்றோர். டப்ஸ்மாஷ்காக இயக்குனர், படத்தொகுப்பாளர், ஒளிப்பதிவாளர் என தனித்தனியே கலைஞர்கள் தங்கள் திறமையை வெளி உலகுக்கு உணர்த்துகிறார்கள்.
நம்ம ஊரில் இருக்க இளைஞர்களை கதாபாத்திரத்தை சித்தரித்து அதில் நடிக்க வைக்கணும், நடிக்க வச்சு ஒரு வீடியோ பண்ணணும் அப்படின்னு நிறைய ஆசை இருந்துச்சு. அதை அப்புறம் நம்ம ஒரு பயிற்சிக்காக அதை செஞ்சு பார்த்தோம். அந்த வீடியோ வந்து இப்போ இங்கே இருக்க ஊர் மக்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போய் இப்போ அவங்களும் தன்னோட குழந்தை என்னோட குழந்தை நடிக்கணும், ஷூட்டிங்ஸில் வந்து அவங்களுடைய பங்களிப்பு வந்து கொடுப்பாங்க.
பழமாநேரி பஞ்சாயத்து என்ற இந்த யூடியூப் பக்கம் இதுவரை 71 லட்சம் வியூக்களை தாண்டி உள்ளது கிராமத்து கலைஞர்களின் சாதனை தொகுப்பு.
எங்களெல்லாம் நடிக்க வச்சு என்னை 3 சாங்ஸில் ஹீரோயினியாக நடிச்சிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் அம்மா அப்பாட்டெல்லாம் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி உங்கள் பொண்ணை இது நடிக்க விடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி எங்கள் அம்மாவும் விட்டாங்க. நிறையா காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாட்ஸ்அப், யூடியூப்னு எல்லாத்துலேயும் போட்டு என்னை பார்க்குறவங்க எல்லாம் என்கரேஜ் பண்ணுறாங்க.
நாங்கள் வந்து படங்களில் வர காமெடி மாதிரி நாங்கள் நடிச்சிருப்போம். எனக்கு வந்து செந்தில் வேடம் தான் கொடுப்பாங்க. அதுக்கு வந்து நான் வந்து நல்லா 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 நடிப்பேன். வந்து நெட்டில் போட்டு விடுவாங்க, எல்லாம் பார்ப்பாங்க. பார்க்கும்போது அப்போ கேட்பாங்க, நீ தானடா அந்த நெட்டில் நடித்தது, வாட்ஸ்அப்பில் நல்லா நடிச்சிருக்கடாங்கும்போது எங்களுக்கு நல்லா பெருமையாக இருக்கும், எங்கள் ஊருக்கும் பெருமையாக இருக்கும் நல்லா.
அவன் சொல்றான் அடிக்கடி வித்துவான் வித்துவான்னு, அப்படி என்னத்த வித்தானோ தத்துவான்.
நம்ம சர்தார் பாய் பரோட்டா கடையில கூட தான் இவ்வளவு மாவு வச்சுக்கிட்டு இப்படி அடிக்கிறா, இப்படி அடிக்கிறா, இப்படி அடிக்கிறா, அதனால அவன் வித்தோட ஆயிர முடியுமா?
பூகோள வரைபடத்தில் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள முடியாத பழமாநேரி கிராமம் கலைநயத்தால் தன்னை வேறு விதத்தில் அடையாளம் காட்டி வரலாற்றில் தன் கலைப்பாதங்களை பதிவு செய்ய முயற்சி செய்திருக்கிறது. முதல் முயற்சியே வெற்றியை அறிந்திருக்கிறது. வெற்றியால் அதிர்ந்திருக்கிறது.